இவங்க தமிழில் பேசும்போது ரொம்ப சிறப்பாக பேசினாங்க. அது யாராவது இப்படி தமிழை ரொம்ப அந்த இலக்கணம் சுத்தமாக பேசுனாங்கன்னா கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்கும். அந்த அளவுக்கு அவங்க கதையெல்லாம் சொல்லி விஷயங்களை சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி அதே மாதிரி நான் கூட இவங்க தொகுத்து வழங்கிட்டு இருக்கிறவங்க வந்து பரவாயில்லையே பாண்டிச்சேரியில் இவ்வளோ சிறப்பாக இருக்காங்களே. இந்த your bakers production Manitham, அதில் வந்து இந்த ஜாலி ஹோம்னு வச்சுருக்காங்களே, இது ஜாலி ஹோம் இல்லை ஹோலி ஹோம்னு வைங்க, அது கரெக்டாக இருக்கும். ஏன்னா ஜாலி ஹோம்ங்கிறது ஏதோ விளையாட்டுத்தனமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் நீங்கள் செய்கிறது விளையாட்டுத்தனமாக இல்லை, ரொம்ப சிறப்பான முறையில் செஞ்சிட்ருக்கிறீங்க. அதனால் அது ஹோலி ஹோமாக இருக்கிறதுங்கிறது இன்னும் நல்லா இருக்கும். ஸோ விழா நாயகர்கள் இவங்க எல்லாத்தையும் வாழ்த்துறதுக்கு இவங்க எல்லாத்துக்குமே வந்து பெரிய அஸ்திவாரமாக டைரக்டர் புரூனோ, கிருஷ்ணராஜ், அப்புறம் நம்மாள் ஸ்ரீகாந்த் தேவா, அவங்க இன்னும் நடிகர் நடிகர் இவங்க எல்லாருடைய அடித்தளம், எல்லாத்துக்குமே அடித்தளமாக இருக்கிறது, எல்லாத்துக்குமே பேக் போனாக இருக்கிறது பத்திரிகை நண்பர்களும் டிவி ஊடக நண்பர்கள். ஏன்னா அவங்கள வச்சு தான் நாங்கள்லாம் இங்கே வருவோம். அவங்க ஆரம்பத்துலேருந்து அவங்க கொடுக்குற ஸோ இந்த படத்துக்கு கண்டிப்பாக அவங்கெல்லாம் வந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. அவங்க எல்லாரும் தங்களுடைய ஆதரவை கொடுக்கணும்னு அவங்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை வந்து தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் இங்கே பொதுவாக எங்கள் ஊர்லேயே, அதான் எங்கள் ஊர்லன்னு சென்னையில் அடிக்கடி ஃபங்க்ஷன் பண்ணோம்னா அங்கேயே ஒரு ஒம்பது மணி ஆகும்போதே ஒரு சின்ன அப்படி நெளிய ஆரம்பிச்சிருவாங்க. என்ன லேட் ஆகி போச்சு, ஒம்பது ஆச்சு, ஒம்பதே கால் ஆகி போச்சு அப்படிங்கிற லெவல். நான் பாண்டிச்சேரியில் வந்து அந்த மாதிரி ஒம்பது மணி வர்ற வரைக்கும் விட்டுட்டு நானும் என்னை விட்டுருவாங்க, என்னை காப்பாற்றிடுவாங்க காப்பாற்றிடுன்னு பார்த்தா ஒன்றும் வந்து அவர் பேசுவார் இவர் பேசுவார், அவருக்கு மரியாதைன்னா. ஆனால் சந்தோஷமாக இருந்தது என்னென்னா, இங்கே அந்த நன்றிங்கிறது இருக்கு பாருங்க, அது மறக்காமல் எல்லாத்துக்கும் செஞ்சிட்ருக்காங்களே, அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. புரோனா அவர்கள் வந்து பேசும்போது டைரக்டர் அவருக்கு அந்த உரை கவி அப்படின்னு சொல்லி அந்த நாட்களை பற்றி கூட பேசினார் நண்பர். அவரை வந்து முதல்ல வந்து அவர் ஒரு ரெண்டு வார்த்தை என்ன, எனக்கு ஆரம்ப காலத்துலேருந்து ரொம்ப உதவியாக இருந்தவர் அப்படின்னு சொல்லி அவரை உட்காருக்கும். ஸோ அந்த மாதிரி அந்த நன்றி மறக்காமல் நம்ம வர்றதுக்கு யார் யாரெல்லாம் காரணம் அப்படி இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களெல்லாம் நினச்சி பார்த்தா அவங்களுக்கு எல்லாத்துக்கும் நன்றி சொல்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி நான் வந்து பாண்டிச்சேரி வரப்போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னையுமே சாதாரணமாக கணேசங்கிட்ட பேசினேன். இந்த டீம் யாருன்னு தெரியல, எனக்கு இங்கே இருக்கிற பிரசாத் தெரியும் நல்லா, அவரும் தண்டபாணி இவங்க தான் வந்தாங்க. ஸோ அவங்கள நம்பி தான் நான் வர்றேன் இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்க, அந்த தண்டபாணி புரூனோ கிருஷ்ணராஜ் அவங்களை பற்றி. அது நான் எப்பவுமே மீட்டிங்கில் அடிக்கடி சொல்லுவேன், என்னென்னா எந்த பூ வாசமாக இருந்தாலும் காற்று எந்த திசையில் வீசுதோ அந்த திசையில் தான் பயணிக்கும், எந்த பூ வாசமாக இருந்தாலும். ஆனால் ஒரே ஒரு பூ வாசம் மட்டும் காற்றை எதிர்த்து அந்த திசையில் மட்டும் இல்லை, நாலா திசையிலையுமே நாலு பக்கமுமே காற்றை எதிர்த்து கூட அந்த மனம் வந்து பரப்பக்கூடிய ஒரே ஒரு பூ இருக்குன்னா அது ஒரு மனிதனுடைய நட்பண்பு அப்படின்னு சொல்லி அதைத்தான் வந்து எனக்கு சொல்லும்போது கணேசன் இல்லை குழந்தைகளுக்கு நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த மாதிரி உதவிகள்லாம் செஞ்சிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா நம்ம எப்போ பிறந்தோன்னு எல்லாத்துக்குமே தெரியும், ஆனால் ஏன் பிறந்து எதுக்கு பிறந்தோங்கிறது இருக்குது, அதுதான் நிறைய பேர் தெரியறது இல்லை, அதை யோசிக்கிறதும் இல்லை. ஆனால் இப்போ இவங்க செஞ்சது வந்து அதை வந்து எல்லாருமே ரொம்ப சிறப்பாக சொல்கிறாங்க. அதே மாதிரி அன்புச்செழியன் அவர் என்ன செஞ்சாரோ இல்லையோ வந்தோன்னையுமே என்னென்னா சிறு தயாரிப்புகளுக்காக நான் வந்து படம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஓடிடி பிளாட்ஃபார்ம் ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்போது கேட்கும்போது, என்னென்னா நம்ம அது எழுந்து சந்தோஷத்தில் பெரிய சந்தோஷமே அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நல்ல விஷயங்களை வந்து அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அது மாதிரி யாராவது ஒன்று செய்கிறது அப்படின்னு சொன்னோம்னா அது காலங்கடந்து கூட அந்த அவங்க செய்யக்கூடியது அந்த சிறப்புகள் வந்து நல்லா நிற்கும். இப்போ வஞ்சகம் இல்லாமல் புகழ்றது அப்படின்னு சொல்லுவாங்க, அது நம்ம உதயகுமார் தான். யாராக இருந்தாலும் மனம் விட்டு அவங்கள மனசார வந்து அவங்கள பாராட்டி பேசுறது. ஏன்னா நிறைய மீட்டிங்கில் நான் பார்த்துருக்கேன். அவர் இன்னைக்கு ஸ்ரீகாந்த் தேவாவை பற்றிலாம் ரொம்ப, அதாவது விஜய் வர்றதுக்கே காரணம் அப்படிங்கிற லெவலில் அவர் எவ்வளோ இதாக இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீகாந்த் தேவாவை பற்றியெல்லாம் பேசினார். அதே மாதிரி அரவிந்தராஜ் அவர்கள் வந்து அவர் என்னை பற்றியெல்லாம் சொல்லியிருக்காரு. ஆனால் அவரெல்லாம் வந்து என்னென்னா, அவர் வெறும் ஒரு டைரக்டர் மட்டுமல்ல, ஒரு திரைப்படத்துறைக்கே வந்து பேர் வாங்கி கொடுத்த ஒரு டைரக்டர். ஸோ அந்த மாதிரி நம்ம ஒன்று செய்கிறோம் அப்படின்னு சொன்னோம்னா அது நமக்கு மட்டுமல்ல, நம்மளை சுற்றி இருக்க எல்லாத்துக்குமே அது ஒரு பெரிய மரியாதை உண்டாக்குற அளவுக்கு நம்ம ஏதாவது பண்ணோம்னா தான் நம்ம வாழ்ந்த வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மாதிரி வந்து இங்கே இவங்க தமிழில் பேசும்போது ரொம்ப சிறப்பாக பேசினாங்க. அது யாராவது இப்படி தமிழை ரொம்ப அந்த இலக்கணம் சுத்தமாக பேசுனாங்கன்னா கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கும். அந்த அளவுக்கு அவங்க கதையெல்லாம் சொல்லி விஷயங்களை சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி அதே மாதிரி நான் கூட இவங்க தொகுத்து வழங்கிட்டு இருக்கிறவங்க வந்து பரவாயில்லையே பாண்டிச்சேரியில் இவ்வளோ சிறப்பாக இருக்காங்களே, இல்லைங்க சென்னை தான் உங்களுக்கு அப்படி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் பேர் கூட துளசிதா துளசிதாவா ம் அவங்க அவங்களுடைய இது வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ இங்கே எனக்கு வந்து பிரசாத் அவர்கள் வந்து இந்த ஃபங்க்ஷனுக்கு அவரும் தண்டபாணி தானே, இவங்கெல்லாம் வந்து இவங்க யாரும் எனக்கு தெரியலன்னா கூட இவங்க வந்து அவ்வளோ தூரம் அக்கறை எடுத்துக்கிட்டாங்க. கண்டிப்பாக இந்த ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அவ்வளோ தூரம் அடுத்தடுத்து அடுத்தடுத்து வந்து ஒவ்வொரு நாளும் வந்து அந்த ப்ரோக்ராம் பற்றி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ இந்த படத்தை பற்றி எல்லாருமே சொன்னாங்க, மனிதம் அப்படிங்கிறத பற்றி என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிறப்பான விஷயம் அப்படின்ட்டு. ஸோ படத்தினுடைய டெக்னீஷியன்ஸ் எல்லாத்துக்குமே என்னுடைய பாராட்டுக்களை வந்து முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் இன்னொன்று என்கிட்ட என்ன சொல்ல சொன்னாங்கன்னா, இந்த படம் பார்த்துட்டு யாராவது எனக்கு இந்த படம் அவ்வளோ சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை அப்படின்னு சொன்னோம்னா அவங்க காசு ரீஃபண்ட் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணராஜ் வந்து அதை நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னா நிறைய பேர் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். என்னென்னா நாட்டில் ரொம்ப பேர் கஷ்டத்தில் இருக்கிறான், அதனால் அவன் கஷ்டம்தான் அவனுக்கு பெருசாக இருக்குது அந்த நேரத்தில். சரி படம் பார்த்தா அவனுக்கு திருப்தியாக சாப்பிட்டு போகலாமே அப்படின்னு கூட அதுக்காக கூட சொல்கிறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. ஆனால் அவருடைய நல்ல மனசு அதில் தெரியுது. என்னென்னா நம்பிக்கை அதில் தெரியுது. அவர் படத்தை வந்து எவ்வளோ தூரம் எடுத்திருப்பாங்கன்னு புர்னோ அவங்கெல்லாம் வந்து எவ்வளோ தூரம், ஏன்னா அவர் ஆட் ஃபிலிம் நிறைய எடுத்து அனுபவப்பட்டிருக்காரு. அவர் பாருங்க, அவருக்கு யார் தூக்கி விட்டாங்கன்னு ஒரு ரெண்டு பேர்த்த வந்து சொன்னாங்க. நான் இந்த துறைக்கு எப்படி வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு புரூனோ அவர்கள் வந்து எப்படி நான் பேச ஆரம்பிக்கும்போது ஸோ அவர்கிட்ட இருக்கிற திறமையை அவரை விட அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க, அவங்க ஊக்கம் கொடுத்தது தான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லி சொன்னார். அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.